முழுமையாக சர்க்கரையை ஜெயிப்பவர்கள் யார் என்று கேட்டால் உணவில் கவனமாக இருப்பவர்கள் மட்டும்தான் இது உலகம் முழுக்க இருக்கக்கூடிய ஒரு செய்தி நான் மட்டும் சொல்லலை மசசியூட்ஸ் மெடிக்கல் யூனிவர்சிட்டி அதான் சொல்கிறான் அவன் இன்டர்மீடியன் ஃபாஸ்டிங் பண்ணுங்கள் டயபெட்டிக் கண்ட்ரோலுக்குங்கிறான் யார் பாஸ்டனில் இருக்கிற எம்ஐடி எழுதி பாருங்கள் கூகுள் பண்ணி பாருங்கள் அவன் என்ன சொல்கிறான் எம்ஐடியில் இன்டர்மீடியன் ஃபாஸ்டிங் என்னது நம் தமிழ்ச் சமணர்கள் சொன்னது காலையில் ஒரு உணவு சாயந்தரம் உணவு போதுண்டா பதினோரு மணிக்கு போய் சப்பர் அப்படின்னு போட்டு பதினோரு மணிக்கு சாப்பிட்றான் கல்யாண வீடெல்லாம் ராத்திரி தான் வச்சு கட்டுன்னு கட்டுறாங்க முன்னாடியெலாம் நாங்கள் சின்ன பிள்ளை இருக்கும்போது கல்யாண வீடு சாப்பாடுனா மத்தியானம் சாப்பாடு பிரமாதமாக போய் அவியல் சாம்பார்னு போய் சாப்பிட்டு வந்தோம் இப்போ நாள் ராத்திரி பத்து மணிக்கு பதினஞ்சு வெரைட்டி அதில் அஞ்சு ஸ்வீட்டு ஆறாவது மத்தியானமே சாப்பிடாம இருந்து வச்சு ஒரு கட்டு கட்டுறாங்க என்பர்களே ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய உணவு மதிய உணவு மதிய உணவில் நிறைய காய்கறி இருக்கட்டும் புலால் எடுக்கும்போது மீன்கள் இருக்கட்டும் நிறைய மீன் எடுக்கலாம் மட்டன் எடுத்துக்கொள்ளலாம் கோழிக்கறி எடுத்துக்கொள்ளலாம் ஆனால் சோறு குறைவாக தான் இருக்கும் ராஜ்கிரண் படத்தில் அப்படியே குவிச்சு வச்சு அப்படியே மேலே குளம்பு போட்டு சமணம் கூட்டி அவர் தொடைய பதில் பயங்கரமாக இருக்கும் அப்படி உருட்டி உருட்டி கவலமாக சாப்பிடுவார்ல வரலாம் தயவு செய்து வேண்டாம் மறுசோறு போடாமல் எந்திக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் கோபமாக பார்க்காதீங்க மறுசோறு செய்து போடாதீங்கன்னு சொல்லுங்கள் ஒரு தடவை பரிமாறினா போதும் முதல் கரண்டியோடு போதும் அந்த கரண்டியை கூட அந்த அன்னக்கரண்டின்னு ஒன்று வச்சுப்பாங்க தயவுசெய்து அது தலையை சுற்றி விட்டு எரிஞ்சுருங்க இந்த அன்னக்கரண்டியை பார்த்தா அந்த ஆற்றுல அழுகிற பொக்லைன் மாதிரியே இருக்கும் பாலம் பாலமாக வெட்டி சோறு வைக்கிறது இனிமேல் அரிசிக்கு வந்து ஸ்பூன் போடுங்க கை வலிச்சிடும் ரிஸ்ட்டே வலிக்கணும் அப்படியே போட போதுண்டா இந்த எடுத்து எடுக்காமல் இருக்கலாம் காய்கறிக்கு வேணால் அந்த மாதிரி பெரிய கரண்டி வச்சுக்கோங்க மீன் துண்டு பெருசாக வச்சுக்கோங்க இல்லை புலால் பெருசாக வச்சுக்கோங்க சோறு கொஞ்சமாக தான் எடுக்கணும் அந்த சோறு வெள்ளை என இருக்கக்கூடாது நல்லா மாப்பிள்ளை சம்பா கருப்பு கவுனி காடைக்கண்ணி தூயமல்லி ஆற்காடு கிச்சலி இது மாதிரி சம்பா அரிசிகள் நல்ல கைக்குத்தல் அரிசிகள் அது மேலே இருக்கிற தவுடு ஓடு இருக்கதோடு உள்ள அரிசியை வைத்துக்கொள்ளும் அது மாதிரி வைத்து கொண்டு காய்கறிகளை நிறைய வைத்து எடுத்துக்கொள்ளணும் இரவில் மிக எளிய உணவாக மாலை நேரத்திலேயே கோதுமரவை கிச்சடி சிறுதானிய உப்புமா இல்லை சிறுதானியத்தில் அடை அதுக்கு தொட்டுக்கிட்ட கருவேப்பிலை துவையல் இது மாதிரி ஆறரை மணிக்கு இரவு உணவை முடிச்சிடுங்க நம் வீட்டில் யார் வீட்டில் இரவு உணவு ஆறரைக்கு முடிக்கிறோமோ அவங்களுடைய ஆரோக்கியம் மிகச் சிறப்பாக இருக்கும் நண்பர்களே ஒம்பதரை மணி பத்து மணிக்கு தான் என்னால் வேலை முடியும் நான் பத்து மணிக்கு தான் வேலை நீங்கள் பதினோரு மணி வரைக்கும் பாருங்கள் ஆனால் ஆறரை மணி நான் அப்படி தான் பண்ணிட்டு இருந்தேன் எனக்கு இரவு கிளினிக் முடிப்போ பதினொன்றரை எல்லாம் ஆயிருக்கு ஒரு காலத்தில் திடீர்னு புத்தி வந்துச்சு ஆறு மணிக்கு சாப்பாடு என்னோட ரூம்லேயே வச்சு சாப்பிட்ருவேன் ஆறு மணிக்கு சாப்பிட்டுட்டு அப்புறம் ஒம்பதரை வரைக்கும் கூட கிளினிக் பார்ப்பேன் ஒம்பது வரைக்கும் வீட்டு போய் பசித்தால் ஒரு துண்டு கொ கொய்யாவோ இல்லை ஒரு துண்டு ஆப்பிள் சில காலம் தேவைப்பட்டுச்சு அதுக்கு மேலே வேண்டியது இரவு நேரத்தில் ரொம்ப அதிக உணவு எடுத்தாலும் சர்க்கரை கட்டுப்பாட்டில் வராது நண்பர்களே விளையாட்டு இல்லை நண்பர்களே நாம் நினைக்கிற மாதிரி நம்முடைய வியாதிகளை பற்றி நம்ம எல்லாம் சும்மா கிண்டெல்லாம் ஜாலியாக பேசுகிற மாதிரி நினைக்க வேண்டாம் ஒரு மரணம் ஒரு குடும்பத்தை எப்படி உருக்குலைக்கும் என்பதை கடந்த இரண்டு ஆண்டுகளாக மிகப்பெரிய அளவில் நம் சமூகத்தில் நிறைய பேரை பார்த்துருக்கணும் பையன் பொண்ணு ரெண்டு பேரும் டாக்டர் ஒருத்தர் அமெரிக்காவில் ஒருத்தர் ஆஸ்திரேலியாவில் தகப்பனார் அவர் பழைய டாக்டரு அவர் ரிட்டையர்டான டாக்டர் அந்த தகப்பனார் நுரையீரலில் நோய்பட்டு அந்த கோவிடனுடைய தீவிர நிலையில் பையங்க ரெண்டு பேரும் வெளியூர்லேருந்து வர முடியல இவரை பார்ப்பதற்கு தாய் போக முடியல அந்த தாய் கோவில்லை தாய் வீட்டில் மரணம் அடைகிறாங்க அந்த தகப்பன் ஆஸ்பத்திரியில் மரணம் அடைகிறாங்க யாருமே பார்க்க முடியாமல் அந்த மரணம் நிகழ்கிறது அந்த மருத்துவர் பெண் மருத்துவர் உளவியல் நோயாளியாக ஆகிவிட்டாங்க என்கிட்ட தினமும் பேசிகிட்டு இருந்தாங்க எப்படியாவது ஃபோன் அங்கே கொடுங்க நான் அப்பாவை மூஞ்ச பார்க்கணுமே அப்படின்னு சொல்ல அளவுக்கு இப்போ அவங்களால பேசவே முடியல இப்படி ஒரு சூழல் வரும்னு நினச்சே பார்த்ததில்லை நம்ம இப்படி ஒரு சூழலுக்குள் இனி வராது என்று சொல்வதற்கும் இல்லை ஆறு லட்சத்தி முப்பதாயிரம் மனசை மண்டையை பராண்டிக்கிட்டே இருக்குது நான் அமெரிக்கா போயிருக்கும்போது ஒரு மூத்த விஞ்ஞானி நம் தமிழ் இதில் உள்ளவர் ஆந்தனி ஃபவுசியோட எல்லாம் வேலை செய்து கொண்டிருந்தார் ஆந்தனி ஃபவுசி தெரிஞ்சிருக்கும் கோவிட் காலத்தில் அவர் பேசிய உரைகள் வந்து படிச்சுப்பேன் அவர் தான் வந்து இந்த தொற்று நோய் கட்டுப்பாட்டில் அமெரிக்காவின் மிக மிக மூத்த விஞ்ஞானி அவரோடு பணியாற்றவர் நம்ம ஊருக்கார் இங்கே உள்ள திண்டுக்கல் பக்கத்தில் உள்ளவர் அந்த விஞ்ஞானி சொல்கிறார் சார் நிஃபாவுக்கு ஒர்க் பண்ணிட்டுருக்கோம் சார் ஏங்க நீங்களே ஏதாவது பண்ண போகிறீங்களா அப்படின்னா இல்லைங்க நிஃபா வைரஸ் பெரிய அளவில் வரும்னு எச்சரிக்கை கொடுத்துருக்கிறார்கள் பெரிய அளவில் முதலீடுகள் நடக்கின்றன பெரிய அளவில் அறிவியல் முதலீடுகள் நடக்குது பெரிய அளவில் ஆய்வு நடந்து கொண்டிருக்கிறது இஃபா வைரஸ் தெரியும் இல்லையா கேரளாவில் வந்து கட்டுப்படுத்தின காலம் நமக்கு தெரியும் அது அடுத்து வரலாம் என்று சொல்கிறாங்க இப்படி அடுத்தடுத்து நோய்கள் வரும் வரும் என்கிற எச்சரிக்கை வரும்போது நாம் நம் உடலை உறுதியாக வைத்துக்கொள்வதை மிக மிக சரியாக வைத்து உணவில் கவனமாக இருக்கணும் உணவு மட்டும் போதுமா போதாது உடல் பயிற்சி வேணும் தினம் நடைப்பயிற்சி வேணும் தினம் மூச்சு பயிற்சி வேணும் எவன் ஒருவன் நடைப்பயிற்சியும் மூச்சு பயிற்சியும் செய்யாமல் வெறும் உணவில் அக்கறையாக இருக்கணும் அவனால் ஒன்றும் பண்ண முடியாது மூச்சு பயிற்சி நமக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதம் நம்ம ஊரில் உள்ளது அதை மதங்களோடு இணைத்து இருக்கிறாங்க அதெல்லாம் மதத்துக்கும் அதுக்கு சம்மந்தமே கிடையாது மூச்சு பயிற்சிங்கிறது முழுக்க முழுக்க நம் உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்வதற்காக நம் முன்னோர்கள் கற்றுக் கொடுத்த ஒரு விஷயம் அப்படி அந்த மூச்சு பயிற்சி செய்கிறதுனால மட்டுமே இந்த சர்க்கரை எப்படி கட்டுப்படுதுன்னெலாம் ஆராய்ச்சி செய்து சொல்லிட்டாங்க அப்போ நம்ம ஒரு சின்ன ஐந்து நிமிடம் சீதளை பிராணாயாமம் ரத்த கொதிப்பை கட்டுப்படுத்துறது ஐந்து நிமிடம் அந்த கபால பாதி ஒரு ஐந்து நிமிடம் சுகப்பிரணாயம்னு சொல்லக்கூடியது நம்மளால் செய்ய முடியாதா எவ்வளவு நேரத்தை ஒதுக்குறோம் எவ்வளவு விஷயங்களுக்கு அவசியம் இல்லாமல் இருக்கிறோம் ஒரு நாற்பத்தைந்து நிமிடம் நடை உலகத்தின் எல்லா நாடுகளுக்கும் போகும்போதெல்லாம் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிற விஷயம் என்னென்னா நடைகளுக்கு என அவர்கள் கொடுக்கக்கூடிய அவங்க வசதியான கண்ட்ரி அது வேறு ஆனால் நடைக்குன்னு ஒரு மே பயிற்சி செய்கிறத ரொம்ப ரொம்ப முக்கியமாக கருதுகிறார்கள் ஒரு மினிஸ்டரை பார்த்தேன் சவுதியில் அந்த மினிஸ்டர் பார்த்தா அந்த நாடு ஒரு முஸ்லீம் நாடு அந்த நாடினுடைய ஒரு மூத்த மந்திரி அவர் என்ன மந்திரியாக இருக்கார் கேட்டால் மினிஸ்டர் ஃபார் ஹாப்பினஸ் அப்படின்னாரு அசந்துட்டேனா மினிஸ்டர் ஃபார் ஹாப்பினஸ் கேபினட் மினிஸ்டர் மகிழ்ச்சியாக இருப்பதற்காக ஒரு மந்திரியை அந்த அரசாங்கம் வைத்திருக்கிறது மக்கள் எப்படி மகிழ்ச்சியாக இருக்கணும் நடைப்பயிற்சிக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்குறோம் எல்லா இடத்துலையும் ட்ரெயில் போடுறோம் நடைபெதற்கு நடைப்பயிற்சிக்கென கரூர் மாவட்ட ஆட்சி தலைவர் இருக்காங்க வாய்ப்பு இருந்தால் தமிழ்நாட்டுக்கே முன்னாதாரமாக இங்கே ஒரு நடைப்பயிற்சிக்கு ஒரு வளாகத்தை அமைத்து கொடுங்கள் அது கொடுக்கக்கூடிய மாற்றம் வேறு எதுவும் கொடுக்காது நம்ம பார்க்குறதுக்கு சாதாரணமாக தெரியும் இது நடக்கிறது எதுப்பா தனி பாதை நடை பயின்று பாருங்கள் தெரியும் வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் விளங்கும் நடந்து போகும்போது உங்கள் மனம் திறக்கும் அதுக்கு தனியாக நடக்கணும் ஒரு ஐம்பது பேரோட அவன் என்ன செஞ்சான் தெரியுமா இவன் என்ன பண்ணான் தெரியுமா அவன் ஆட்சியாக நடத்தினான் இவன் ஆட்சியான இதெல்லாம் வேணாம் இல்லைனா மாமியார் இப்படி பண்ணிட்டா நாத்தனார் இப்படி பண்ணிட்டா போட்டு இருக்கட்டு வாரேன் அப்படின்னு நடந்தாலும் அது நட கிடையாது தனியாக நடங்க அழகாக காதில் அழகாக ஒரு இளையராஜாவுடைய பாடல் ஏஆர் ரகுமானுடைய பாடலை கேட்டுக்கிட்டு அப்படியே நடங்க நிறைய பேர் கதை சொல்லிகள் நிறையா இப்போ பாபா செல்லத்துறை கதை சொல்கிறாரு அது மாதிரி கதைகளை காதில் கேட்டுகிட்டே நடந்து போங்க பல உங்களுக்கு தவிர்க்க முடியாத இருக்கக்கூடிய பல விஷயங்கள் விலகி போகும் மனசில் இருக்க பல கேள்விகளுக்கு விடை கொடுக்கும் நடை ஒரு தவ பயிற்சி மாதிரி நண்பர்களை நடந்தால் மட்டும்தான் தான் அது தெரியும் அதுக்கு ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஒதுக்குங்க வேர்க்க விறுவிறுக்க ஒரு நாற்பது நிமிடம் நடைப்பயிற்சி ஒரு பத்து நிமிடம் மூச்சு பயிற்சி இதுவும் இந்த நலத்திற்கான மிக மிக முக்கியமான முதலீடு இறுதியாக மிகப்பெரிய அளவில் மல்லூரி அண்ணன் பேச இருக்கிறார்கள் இறுதியாக மனநலம் மிக மிக அவசியம் ஏழு லட்சம் தற்கொலைகள் வருட வருட நிகழ்ந்து கொண்டிருக்கு வேதனையாக இருக்குது மனநலம் எவ்வளவு சிதைவுற்றிருக்கிறது என்றால் குழந்தைகளின் மனநலம் மிகப்பெரிய அளவில் சிதைவுற்றிருக்கிறது அதுவும் பெண் குழந்தைகளின் நலம் திரும்ப திரும்ப புள்ளி விவரங்கள் பயமுறுத்துகிறது நண்பர்களே அப்போ பெண் குழந்தைகளை நான் ரொம்ப என் பையன் யார்கிட்டையும் பேச மாட்டான் அவன் உண்டு அவன் வேலை உண்டுன்னா நீங்கள் செத்தீங்க அவன் அப்படி இருந்தானா அவன் பிள்ளையே கிடையாது அவன் பறந்து அடிச்சுக்கிட்டு இருக்கணும் ஓடி ஆடி திரிகிற குழந்தை தான் மிகச்சரியான குழந்தை இன்ட்ராவட்டடோட குழந்தைகளை பாராட்டி கைதட்டை விடாதீர்கள் அவன் எத்தனை பேர்கிட்ட பழகுறான் அவனுக்கு எவ்வளவு நண்பர்கள் இருக்கிறார்கள் அதிகபட்சமான நண்பர்கள் இருக்கணும் அதிகமாக அவன் பேசணும் சேட்டை பண்ணணும் கையை காலம் உடைக்கணும் அப்படி இருக்கிற தான் சரியா இருக்கும் அமைதியாக இருந்து அவன் நீட்டு பாஸ் பண்ணிருக்கான் ஜேஇ போகிறான் அங்கெல்லாம் போவான் ஆனால் மனநோயாளியாக வந்துடுவான் பார்த்துக்குவோம் நம்ம அதுக்கு போய் அவனுக்கு முதலீடு செய்து அவனை போய் படி படி படின்னு இருக்கிறதுக்கு பேர் பிரயோஜனமே கிடையாது படிக்கட்டும் நல்ல டாக்டர்கள் வருவதற்கு நாம் இதெல்லாம் கடந்து வர வேண்டியிருக்கு வரட்டும் ஆனால் அதை தாண்டிய முக்கியம் வந்து அவன் நல்ல மனநலத்தோடு இருக்கிறான் இப்போ ரெண்டு ஆண்டுகளாக நாங்கள் பார்த்து கொண்டு இருக்கிற சிக்கல் இந்த சின்ன பிள்ளைங்க நெட்டில் படித்து படித்து யூனிஃபார்ம் போட்டு குத்த வச்சு உட்கார வச்சுட்டாங்க மூணாம் கிளாஸ் பிள்ளைய வந்து ஸ்கூலில் டீச்சருக்கு முன்னாடி அதனால் அந்த பிள்ளைங்க எப்போ பார்த்தாலும் நெட்லேயே இருக்குது அன்றைக்கி ஒரு வீட்டில் போகிறேன் பையன் எங்கே அப்படின்னு கேட்டால் ஏ சுபாஷ் சுபாஷ் அப்படின்னு கூப்பிட்டு அந்த அம்மா ஃபோன் எடுத்து அவன் ஆன்லைனில் தான் இருக்கான் அப்படிங்கிறாங்க அவன் ஆன்லைனில் இருக்கானா லைனில் இருக்கானான்னு அவங்களுக்கு தெரியாது இவன் சொல்கிறான் பார்த்துட்டு ஆன்லைனில் தான் இருக்கான் அப்படின்னு சூழல் பெரிய அளவில் மாற்றத்தை உண்டாக்கியிருக்கு அப்போ நம்ம பிள்ளைங்களை அதை விட்டு வெளியே எடுக்கணும் நேற்றைக்கு முந்தைய தினம் காவல்துறை அதிகாரிகள்லாம் சேர்ந்து ஒரு நிகழ்ச்சியை சென்னையில் நடத்தியிருந்தாங்க பெரிய அதிகாரிகள்லாம் வச்சு போதை ஒழிப்பை பள்ளி குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் ஒரு ஆயிரத்தி ஐநூறு பிள்ளைங்க உட்காந்துருக்கு ஒன்றரை மணி நேரம் நான் பேசியிருக்கேன் அந்த காவல்துறை அதிகாரி ஒரு அரை மணி நேரம் போதை எவ்வளவு சிக்கலை உண்டாக்குன்னு பேசியிருக்காங்க ஒரு பையனை அப்படி உள்ளேருந்து கூப்பிட்டோம் நீங்கள் வாடா நீ வந்து உன் கருத்தை சொல்லி வாணா வந்த உடனே மைக்க பிடிச்ச உடனே முதல்ல சொல்கிறான் என் ஃப்ரெண்டு கூட ஒருத்தன் அடிச்சுட்டே இருப்பான் நான் சொல்லிகிட்டே இருப்பானா ஆடிப்பேட்டனா ஒரு குழந்தை எழுந்து வந்த உடனே சொல்லுது தனக்கு பக்கத்தில் உள்ள பையன் போதையில் பழைய இருக்கிறான் எவ்வளோ பெரிய உளவியல் சிக்கல்கள் இருந்தால் அந்த குழந்தைகள் மத்தியில் அது நடமாட்டத்துக்குள்ளே வந்திருக்கும் ரொம்ப யோசிக்கணும் நண்பர்களே நம் குழந்தைகளை பார்த்து கொண்டே இருக்கணும் அவன் சமூகத்தில் மிகச்சரியான மனிதனாக உருவாகிறானா ஆரோக்கியமான மனிதனாக உருவாகணாங்கிறது பெற்றோருக்கு மிகப்பெரிய பொறுப்பு இருக்குது அப்போ நம்ம பார்த்து பார்த்து தான் அந்த குழந்தை சரியான மன மனநலத்தோடு வரணும் ஏன்னா மன அழுத்தம் மன விகாரங்கள் பைப்போலார் டிசீஸ் பெரிய அளவில் கூட்டிக்கிட்டே இருக்குது முப்பது சதவீதம் சொல்கிறாங்க டயபெட்டிக்லாம் பதினஞ்சு பர்சன்ட்டு உளவியல் நோய்கள் முப்பது சதவீதம் சொல்கிறாங்க அப்போ உளவியல் நோய்கள்லேருந்து விடைபெறணும் சர்க்கரையை கட்டுப்பாட்டில் வைக்கணும் மிகச்சரியான சரியான வைத்து கொள்ள வேண்டும் இனிமேல் நலம் மட்டும் தான் நம்முடைய மிக மிக முக்கியமான தேடலாக இருக்க வேண்டும் அதற்கு மிக அடிப்படையான தேவை கொஞ்சம் மெனக்கடலும் கொஞ்சம் கரிசனமும் மாறாத அன்பும் மட்டும்தான் நன்றி